அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1945வது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருக்கவும், அது மாத்திரமல்ல தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லும்படியாக பகுதி நேரமாய் முழு நேரமாய் ஊழியத்துக்கு அர்ப்பணித்து வரும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின 13வது அதிகாரம் 14வது வசனம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த வசனத்துல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். கிரேக்க மொழிபெயர்ப்புல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த நபரை போலவே மாறுங்கள், அதாவது இயேசு கிறிஸ்துவை போலவே மாறுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவனுடைய செயலை, அவருடைய வார்த்தையை கூர்ந்து கவனித்து அதை பின்பற்றி நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த இடத்துல ரெண்டு காரியத்தை தடை பண்ணப்பட்டிருக்கிறது. அதாவது துரு இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து, இந்த சரீரத்துல இது தேவன் தங்குகிற ஆலயம், இந்த ஆலயத்தை நாம் பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவது எது தடை பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இந்த சரீரத்தை தேவைக்கு அதிகமான கவனம் செலுத்தக்கூடாது. நம்ம சரீரத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கவனம் செலுத்தி வாழ்ந்தால் தவறல்ல. தேவைக்கு அதிகமாக சரீரத்தின் மீது கவனம் செலுத்துவாங்க. இப்படிதான் இருக்கணும், இதை தான் சாப்பிடணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிலர் அப்படி இருப்பாங்க. ஆனா அப்படி தேவைக்கு அதிகமாய் கவனம் செலுத்தக்கூடாது. ரெண்டாவது, பாவத்துக்கு பிறப்பிடமாய் இந்த சரீரம் அமையக்கூடாது. நம்மளை பார்க்கிறவங்க 10 பேர் திருந்துற அளவுக்கு நம்முடைய ட்ரெஸ்ஸிங், நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். நம்மளை பார்த்து 10 பேர் கெட்டு போறாப்புல இந்த சரீரத்துல பேணக்கூடாது, இந்த சரீரம் மாறக்கூடாது. இன்றைய நாட்களில அநேக இளைஞர்களை எடுத்துக்கொண்டா, அநேக பெரியவர்களை எடுத்துக்கொண்டா, எல்லாரும் நான் கட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை புகழணும் அப்படின்னு சொல்லி அதற்காக வாழுகிற ஒரு கூட்ட மக்கள் உண்டு, எல்லாரும் கிடையாது. ஆனா சிலர் நான் உடுத்திருக்கிற ட்ரெஸ்ஸை ரொம்ப புகழணும், பெருமையா பேசணும், இதுவரை இல்லாத பெரிய கடையில தான் வாங்கணும் அப்படி சிலர் இருக்கிறாங்க. ஆனா நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டபடியால் அவரை போலவே மாற அர்ப்பணிக்க வேண்டும். நமக்கு இது தேவைன்னா தேவை, நம்ம மனசாட்சிக்கு தெரியும். நம்ம கட்டியிருக்கிற வஸ்திரத்தின் மூலமாய், நம்ம பேசுகிற பேச்சு மூலமா, நம்ம நடக்கிற நடக்கை மூலமா ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும். அதான் வேதம் சொல்லுகிறது, நான் தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள். நம்ம சாட்சிகளா இருந்தாதான் அநேக மக்கள் மனம் திரும்புவாங்க. அதே போல உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு எது பிரியமோ அப்படியே நம்ம அந்த உலகத்துல வாழ்ந்தா நிச்சயமா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அதே வேளையில இந்த சரீரத்துல தேவையில்லாத காரியத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. 12, 13 ஆகிய வசனங்களை வாசித்தால், இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள கடவோம். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலில் நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம். ஏனென்று சொன்னால் இந்த உலகம் நம்மை கரைப்படுத்த பார்க்கிறது. இந்த சொல்லப்பட்ட அந்த விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் நாம் இருளுக்குரியவர்களாய் இருக்கிறோம், பகலுக்குரியவர்கள் அல்ல. எனவே ஒளியின் ஆயுதத்தை தரித்து கொண்டு நாம் பகலில் நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம அவரை போலவே மாற அர்ப்பணிக்க வேண்டும். சில தேவையில்லாத காரியங்கள் நம்மள்ட்ட வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஆனா நம்ம அதை அகற்றி விட்டு தேவ சமூகத்துல, ஆண்டவரே என்னை உம்மை போல மாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கணும். கேட்கும்போது நம்ம மூலமா அவர் நாம மகிமைப்படும். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு அவரை போல மாற அர்ப்பணிப்போம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான வேளைக்கு வருகிறோம். நாங்கள் உம்மை போல மாற இந்த நாள்ல அர்ப்பணிக்கிறோம். எங்கள் குடும்பம் உம்மை போல மாறணும். இந்த உலகத்துக்கு நாங்கள் சாட்சியாய் வாழ கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து நாளை நடக்கிற ஆராதனைகளை ஆசீர்வதிங்க. விசேஷமா எல்லா ஸ்தல போதகர்களையும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவீராக. எல்லா சபை விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.